ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எங்கள் வீட்டில் தோசை சட்னி அப்புறம் நேற்று நைட் பூரி செஞ்சிருந்தோம். பூரி எல்லாம் சேர்ந்து ஒரு நாஷ்டா எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? வாங்க சாப்பிடலாம். ஹாய் ஹலோ காலை வணக்கம். வணக்கம் நண்பர்களே. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க சப்ஸ்கிரைப். தோசை நல்லா இருக்கா? யாருக்கெல்லாம் தோசை பிடிக்கும்? தோசை பிடிச்சவங்க லைக் போடுங்க. எங்கள் வீட்டில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
ஓகேடா.
அபேக் தோசை
நீ பசங்களாம் படுக்க வேணாம், என் கூடயே படுத்து.
எல்லாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். டிவி சவுண்டு ஓவரா இருக்கலாம். उसका ना रखो दे मैं उन्हें खान दे उन्हें खान दे तुम काई तो गिगा लग बेटा। रंग अब्बा को दे खा ले। अभी खाओ पूरी। क्या होगा मैं खट्टा है।
I love you too, baby. I love you.
Hello தலைவா, உங்களை தான். ம் கொஞ்சம் வேற ஏதாவது பேசுங்க.
ஆமா, தோசை.
पाउडर लगा पिछले खाना पाउडर है
पाउडर मिक्सचर है कहता सच करती हूँ ना। हाँ, तुम्हें यूज करे नहीं सीधा। हाँ पापा बेट को मैं हलांगी नहीं आज मिस करना बोल छोड़ेंगी।
नाक पकड़ना वो बुखार आ जाएगा अब्बा को। अब तेरा नाक ही पकड़ लो, इसे भी नाक नहीं पकड़ना सही है। तू तेरा चीज हुआ मैं वो फाइव मिनट्स में चल जाना देख लो। इसके बाद सारा मैं मैं जाए चल घर को और घर को वहाँ खाली रखा कहाँ नहीं मरा कहाँ मरा कौन अब्बा का कहाँ बात सुरेशा अब्बा फोन का कहाँ है बात।
கங்கா மாதிரி அது அவன் என்ன பேச்சை மாத்தி மாத்தி பேசுவான். சொன்னது இல்ல. ஏய், என்னடி தலையில கை வச்சு உட்காந்துருக்க?
எங்க
என்னடி தலையில கை வச்சு உட்காந்துருக்க?
चीला खाना क्या चटनी डालेंगे? हाँ? अब चीला खा।
எங்க சித்தப்பா மகளுக்கு.
जा। अब चीला।
क्या रोला तो
சித்தப்பா மகளுக்கு.
Hi, hello, welcome.
क्या माँ? ये रिमोट जा जा। जा रिमोट
Hi, hello, welcome.
तेज
चटनी खा देखो।
तेज नहीं है पाँच का चप्पू रहता अच्छा। बराबर बाहर।
चपाती खा। तू रसीला खाना बरोबर।
अम्मी दे अब्बा दे अम्मी अब्बा देगी।
ये दाल ना करते, ये दाल लगी हूँ मैं।
ஏய், என்னடி தலையில கை வச்சு உட்காந்துருக்க?
எங்க எங்க சித்தப்பா மகளுக்கு ரொம்ப நாளா மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கு.
காப்பர் பாட்டில குடிச்சா உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
Hi hello welcome. லைவ்ல பார்க்குறவங்க லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. क्या तभी का பிரச்சனை? லைக் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைவ்ல ரொம்ப நேரமாக ஒருத்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்குறவங்க லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க.
पहले ना
லைக் போடுங்க. அப்புறம் பார்த்தா மட்டும் பார்த்தா லைக் போடுங்க. தோசை படிச்சா லைக் பண்ணுங்க.
टीवी चल जाता
सचमुची नेट ऑफ कर दो टीवी में.
नेट नको नहीं आता
नको सही में बोलता नको. Hi hello welcome welcome to live.
net off करते एक हजार रुपये बचत।
லைவ்ல வந்து ரெண்டு பேர் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
एक आயிரம் ரூபாய் होगा कम जागा दीजिए।
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண.
पानी भरता मैंने
ஆ இந்த பாருங்க.
जाके नेट काटे एक हजार रुपये कमाऊंगा।
डैडी आपका जल कहते बोली क्या?
Big or small? Big or small? Big or small?
गरम पानी होना ठंडा पानी होना
Big or small?
Ji.
Big or small? Big or small?
Hello hello welcome welcome to live. லைவ்ல வரவங்களுக்கு வணக்கம்.
நீ சாப்பிடும் போது என்ன பண்றது?
वो चाय को वीडियो बोली ना तीन सौ तीन सौ
Hi hello welcome welcome to live. Like போட்டு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போடுங்கப்பா. தோசை பிடிச்சவங்க அழகாக ஒரு லைக் போடலாம். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து என்டர்டைன்மெண்ட் விலாக்ஸ் போட்டுட்ருக்கோம். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு கம் கரோ, சவுண்டு கம் கரு. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே அன்பர்களே. லைவ்ல வந்து அஞ்சு பேர் பார்க்குறீங்க. அஞ்சு பேரில் ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. தோசை பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. தோசை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. சொல்றது கேக்குதா இல்லைன்னே தெரியல. லைவ்ல பார்த்துட்டு தான் இருக்காங்க. தோசை பிடிக்காதோ? பூரி பிடிச்சவங்க பூரி பூரி லைக் பண்ணுங்க. ஏன்னா பூரி நேற்று நைட்டு பூரி செஞ்சிருந்தோம், உருளைக்கிழங்கு பூரி. இப்போ அந்த பூரி வந்து இப்போ கொஞ்சம் இருந்துச்சு, தோசை மாவு இருந்துச்சு, அது பண்ணி சாப்பிட்டேன். சட்னி இருந்துச்சு.
कुटुंबना हमने
जरा साउंड कम करो. Dosa.
Sound
Hi hello welcome welcome to live. லைவ்ல வந்து ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
ये तो
ஏழு பேர் பார்த்தாலும் அதில் ஒரு லைக் கூட போட மாட்டீங்க. சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
पन्ना लिखने का देख नहीं तो मैं अपन नेट निकाल डाले।
நாங்கள் வந்து காமெடி என்டர்டைன்மெண்ட் விலாக்ஸ் போட்டுட்ருக்கோம். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்கும் தோசை பிடிக்காதா? சரி, என்ன பண்ணுறது, தோசையே பிடிக்காதுன்றாங்களே. தோசை பிடிச்சவங்க கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுவாங்க. அப்போ தோசைன்னாலே பிடிக்காது.
सीधे आ देंगे क्या खाना दफा चला करता रहना।
ஆ சரி. ஆ
तुमने है कि नाश्ता?
இதோ என் புருஷன்.
ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இப்போ தான் டியூட்டிக்கு கிளம்பியிருக்கேன். இன்ஷால்லா சாயந்தரம் சந்திக்கலாம். ஓகேங்களா? எயிட் ஓ கிளாக் வந்துடுறேன்.
ஏழு கிளாக் வரும்போது தான் இருக்காங்க மாட்டேன். அப்போ கூட ஒரு கமெண்ட் வரல, லைக் வரல. வணக்கம் வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காமெடி ஃபன் என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நாங்கள் வந்து ஓன் கண்டென்ட் போடல, போடுறோம், ஒன்று ரெண்டு தான் போடுறோம். டப் மேட்ச் தான் பண்ணிகிட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் உங்களை மாதிரி ஒரு யூடியூபர் தான். இதில் நிறைய பேர் யூடியூபர் இருப்பீங்க. யூடியூபர்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, சின்ன சின்ன யூடியூபர்ஸ்லாம் எப்படி பண்ணுறாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும். கஷ்டப்படுறவங்களுக்கு தெரியும் சப்ஸ்கிரைபர் வாங்க என்ன பண்ணுறாங்கன்னு, ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளோ தூரம் வந்ததுக்கும் ரொம்ப நன்றி எல்லாம் சப்போர்ட் பண்ணதுக்கு. ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணீங்கன்னா ஹாப்பியாக இருக்கும். சரி, கமெண்ட் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, அழகாக ஒரு லைக் போடலாம். இல்லை நான் பேசுறதுக்கு புரியலையா உங்களுக்கு? அதுவும் தெரியல. Hi, hello, welcome welcome to live. கண்டிப்பாக என் என்ன மாதிரி ஒரு பெண் இருந்தாலும் சரி, அவங்க வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு இருந்தால் லைக் போடுவாங்க, கஷ்டத்தை புரிஞ்சு போடுவாங்க. தோசை பிடிக்காத ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே? லைவ்ல வரீங்க போறீங்க, சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட். ஒரு லைக் கூட போடுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்கப்பா, அதுதான்ப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சின்ன யூடியூபருக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. என்ன பண்றது? ஒரு சின்ன யூடியூபருக்கு சப்போர்ட் கூட பண்ணலன்னா எப்படி சொல்லுங்களேன்? உங்களால தான் இவ்வளோ தூரம் வந்து நான் செவன் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபரும் எடுத்துருக்கேன். இன்னும் ரீச் பண்ணணும், சப்போர்ட் பண்ணுங்க. கேப்பை ஃபில் பண்ணியாச்சு.
எல்லாருக்கும் ரொம்ப பெரிய மனசுங்க. ரொம்ப பெரிய மனசு இருக்கிறதுனால தான் லைக் போடக்கூட யோசிக்கிறீங்க. லைக் வாங்குறதுக்கும் கமெண்ட் பண்ணுறதுக்கும் யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. கண்டிப்பாக நம்புகிறேங்க. நாங்கள் சின்ன யூடியூபராக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் பெரிய யூடியூபர் ஆகும்னு சொல்லி. இப்போ தான் ஒரு ஃபைவ் மந்த்தாக நாங்கள் வந்து போட்டுட்ருக்கோம் வீடியோஸ். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். மூணு பேர் லைக் கொடுத்தா டபுள் டப் பண்ணிங்கன்னா லைக் விழும், புரியுதுங்களா? டபுள் டப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் வந்து ப்ளே ஆகுற மாதிரி வரும், ஆஃப் ஆகுற மாதிரி. அந்த டைமில் நீங்கள் லைக் போட்டிங்கன்னா லைக் விழுந்துடும், சரிங்களா? யூடியூப்பில் வந்து சம்பாதிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி இல்லை, கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸ்லாம் நிறைய இருக்குது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி அது ஓகே ஆனால் சக்ஸஸ் ஆனால் தான் வந்து நம்மளுக்கு வந்து யூடியூப்பில் காசு கிடைக்கும். அது ஆகிறதுக்கு எனக்கு எப்படி இருந்தாலும் மூணு வருஷம் ஆகும். ஏன்னு சொல்லுங்கள், இது வரைக்குமே எனக்கு தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் தான் வந்திருக்கு. சப்ஸ்கிரைபர் ஆயிரம் கூட தாண்டலை, ஆறு மாதம் ஆகி கூட. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வியூவர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா சப்போர்ட் பண்ணவே இல்லை. சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் உங்களை மாதிரி சின்ன யூடியூபர் தான், சரிங்களா? சரி, ஓகே, மிக்க நன்றி. பை பை, அஸ்ஸலாமு அலைக்கும்.